வணக்கம். தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பு ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி ஒன்றிய கிளையின் சார்பில் பணி நிறைவு பெற்ற பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா 22/4/2017 அன்று சாயல்குடி சோமசுந்தரம் நடுநிலைப் பள்ளியில் வைத்து காலை 10 மணி அளவில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு கடலாடி ஒன்றிய தலைவர் திரு சுவாமிநாதன் தலைமை தாங்கினார். கடலாடி ஒன்றிய செயலாளர் திரு ராஜபாண்டி அனைவரையும் வரவேற்றார். ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் திரு நைனா முகமது முன்னிலை வகித்தார். விழாவில் மாநில துணைத் தலைவர் திரு தங்கமணி, மாநில தணிக்கை குழு உறுப்பினர் திரு பாண்டியராஜன், திண்டுக்கல் மாவட்ட பொருளாளர் திரு சுப்பிரமணி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் முனைவர் டாக்டர் பேட்ரிக் ரெஹ்மான் அவர்கள் பணிநிறைவு பெற்ற பட்டதாரி ஆசிரியர் திரு சுவாமிநாதன் மற்றும் திருமதி கீதாஞ்சலி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி எழுச்சி உரையாற்றினார். மேலும் கடலாடி ஒன்றியத்தில் சிறப்பாக பணியாற்றிய பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நினைவு கேடயங்கள் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கடலாடி ஒன்றிய பொறுப்பாளர்கள் சிறப்பாக செய்திருந்தார்கள். வணக்கம். வாருங்கள், படம் பிடிப்போம், வரலாற்றில் இடம் பிடிப்போம். தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பு. நன்றி.